ஸ்டாலினுக்கு சவால் விடுத்த மோடி, காங்கிரசை விட்டு திமுக விலக தயாரா? குஷ்பூ கேள்வி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
காங்கிரசுடன் இருக்கும் உறவை முதல்வர் ஸ்டாலின் முறித்துக் கொள்வாரா என்று நடிகை குஷ்பூ கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் இன பெருமையை காப்பாற்ற முதல்வர் விட்ட சவாலை காப்பாற்ற காங்கிரசுடன் இருக்கும் உறவை முதல்வர் ஸ்டாலின் முறித்துக் கொள்வாரா என்று பிரதமர் விட்ட சவாலை முதல்வர் ஏற்பாரா என்று நடிகை குஷ்பூ பேட்டியளித்தார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை குஷ்பூ பேசியபோது, பிரதமர் ஒரு சவால் விட்டு இருக்கிறார், அதற்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் கொடுக்க தைரியம் இருக்கிறதா? அதே மாதிரி காங்கிரஸ் திமுகவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தனியாக நிற்க முடியுமா? அதற்கு தைரியம் இருக்கிறதா? ஏன் தமிழகத்தில் rahul gandhi யால் போட்டியிட முடியவில்லை? ஏன் priyanka gandhi போட்டியிடவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரசுடன் இருக்கும் உறவை முதல்வர் ஸ்டாலின் முறித்துக் கொள்வாரா என்று நடிகை குஷ்பூ கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் இன பெருமையை காப்பாற்ற முதல்வர் விட்ட சவாலை காப்பாற்ற காங்கிரசுடன் இருக்கும் உறவை முதல்வர் ஸ்டாலின் முறித்துக் கொள்வாரா என்று பிரதமர் விட்ட சவாலை முதல்வர் ஏற்பாரா என்று நடிகை குஷ்பூ பேட்டியளித்தார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை குஷ்பூ பேசியபோது, பிரதமர் ஒரு சவால் விட்டு இருக்கிறார், அதற்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் கொடுக்க தைரியம் இருக்கிறதா? அதே மாதிரி காங்கிரஸ் திமுகவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தனியாக நிற்க முடியுமா? அதற்கு தைரியம் இருக்கிறதா? ஏன் தமிழகத்தில் rahul gandhi யால் போட்டியிட முடியவில்லை? ஏன் priyanka gandhi போட்டியிடவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரசுடன் இருக்கும் உறவை முதல்வர் ஸ்டாலின் முறித்துக் கொள்வாரா என்று நடிகை குஷ்பூ கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் இன பெருமையை காப்பாற்ற முதல்வர் விட்ட சவாலை காப்பாற்ற காங்கிரசுடன் இருக்கும் உறவை முதல்வர் ஸ்டாலின் முறித்துக் கொள்வாரா என்று பிரதமர் விட்ட சவாலை முதல்வர் ஏற்பாரா என்று நடிகை குஷ்பூ பேட்டியளித்தார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை குஷ்பூ பேசியபோது, பிரதமர் ஒரு சவால் விட்டு இருக்கிறார், அதற்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் கொடுக்க தைரியம் இருக்கிறதா? அதே மாதிரி காங்கிரஸ் திமுகவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தனியாக நிற்க முடியுமா? அதற்கு தைரியம் இருக்கிறதா? ஏன் தமிழகத்தில் rahul gandhi யால் போட்டியிட முடியவில்லை? ஏன் priyanka gandhi போட்டியிடவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரசுடன் இருக்கும் உறவை முதல்வர் ஸ்டாலின் முறித்துக் கொள்வாரா என்று நடிகை குஷ்பூ கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் இன பெருமையை காப்பாற்ற முதல்வர் விட்ட சவாலை காப்பாற்ற காங்கிரசுடன் இருக்கும் உறவை முதல்வர் ஸ்டாலின் முறித்துக் கொள்வாரா என்று பிரதமர் விட்ட சவாலை முதல்வர் ஏற்பாரா என்று நடிகை குஷ்பூ பேட்டியளித்தார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை குஷ்பூ பேசியபோது, பிரதமர் ஒரு சவால் விட்டு இருக்கிறார். அதற்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் கொடுக்க தைரியம் இருக்கிறதா? அதே மாதிரி காங்கிரஸ் திமுகவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தனியாக நிற்க முடியுமா? அதற்கு தைரியம் இருக்கிறதா? ஏன் தமிழகத்தில் rahul gandhi யால் போட்டியிட முடியவில்லை? ஏன் priyanka gandhi போட்டியிடவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.